Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தரமான H F மாடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஈத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து இரண்டாம் ஈத்துங்க. இது முதல் ஈத்து வந்து ஒரு கிடரி கன்று ஈன்றுச்சு. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, பார்க்குறதுக்கு நல்லா மாடு வந்து வாட்ட சாட்டமாக இருக்கும். நல்ல பெருங்கூட்டான மாடு தாங்க இது. இதில் வந்து உன்னை தூரத்தில் எடுக்கிறதுனா அப்படி தெரியுது. ஸோ மாடு பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளையுமாக இருக்கும். வெள்ளை கம்மியாகவும் கருப்பு அதிகமாகவும் இந்த மாட்டில் இருக்குங்க. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுழி சுத்தமான மாடு தாங்க. நல்லா சாஃப்டான மாடு. யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாட்டை எதுவும் பண்ணாது. சுழி பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்கும். மாடு வந்து நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப H F மாடு வாங்கினா ரொம்ப மெயின்டெனன்ஸ் அதிகம், வெயிலில் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், நாங்கள் வெயிலில் தான் கட்டி போட்டு வச்சுருப்போம். எப்போவுமே எல்லாத்துக்கும் பழக்கி வச்சுருக்கோம் மாட்டை. அதனால் எந்த பிரச்சனையும் வராது. நார்மலாக வீட்டில் சிம்பிளாக வளர்க்குறவங்களும் இதை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக வளர்த்தலாம். வெயில் தாங்கும் எல்லாமே. போனேன்னா நாங்கள் வந்து இதை கிடேரியாக வாங்கினோங்க. கிடேரின்னு பார்த்தீங்கன்னா பல்லு பட்ட கிடேரியாக தான் கொடுத்தாரு. ஒரு பண்ணையில் வாங்கினோம். அந்த ப அவர் கொடுக்கும்போதே சொன்னார், தம்பி இதை வந்து ரெண்டு பல்லில் ஊசி போடாதீங்க, நான் எப்பவுமே நாலு பல்லில் தான் ஊசி போடுவேன், அதேமாதிரி ஊசி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார். நாங்களும் அந்த மாதிரி தான் ஊசி போட்டோம். கரெக்டாக வந்து ஒரே ஊசியில் செனை பிடிச்சிருச்சுங்க. அடுத்து ரெண்டாவது தடவையும் அதேமாதிரி தாங்க, நல்லா வந்து ஒரே ஊசியில் செனை பிடிச்சிருச்சு. மாடு வந்து நல்லா அருமையான மாடு. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து தமிழ் கணக்கு சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியல. இங்கிலீஷில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நாங்கள் வந்து ஊசி போட்டோம். நவம்பர்னு பார்க்கும்போது எட்டு மாதம் ஆகுது. ஆனால் வந்து நாங்கள் பால் நிறுத்தினது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மே மாதமே நிறுத்திட்டோம். அஞ்சாம் ஆறாம் மாதமே நிறுத்திட்டோம் பாலை. இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டு மாதம் மடி நல்லா வற்றி இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு வாரத்தில் மடி திரும்ப வைக்க ஆரம்பிக்குது. அதனால் எங்கள் அம்மா தமிழ் மாதம் ஏதாவது தப்பாக சொல்கிறாங்களான்னு தெரியல. ஸோ நாங்கள் சொல்கிறது எட்டாம் மாதம்னு சொல்லி கொடுக்குறோம். அது உங்களுக்கு சீக்கிரமாக கண்டுபிடிச்சுன்னா உங்களுடைய லக்கு இதை பாருங்கள், மடி எந்த அளவுக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஸோ போன ஈத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு அஞ்சு கறந்ததுங்க. நாங்கள் எந்த தீவனமும் வைக்க மாட்டோம். ஜஸ்ட்டு மேயறது மட்டும்தான். மேயறது போக கோதுமை தவிடு கொஞ்சம் புண்ணாக்கு அவ்வளோதான் நாங்கள் வந்து தீவனம் கொடுப்போம். நீங்கள் கொண்டு போய்ட்டு நல்லா ஃபுல் தீவனம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாகவே பால் கறக்கும். இதோட தாய் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எட்டு கறக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பண்ணையில் கொடுத்தாரு. அவங்க மாடுங்கள் எல்லாமே வந்து பத்து லிட்டரு கறக்கிற மாடுகளை வச்சுருந்தாரு. நாங்கள் நேரடியாகவே பார்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு தான் ஆசைப்பட்டு அந்த கன்னுக்குட்டி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதுவும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கறக்கும். ஏன்னா இது ரெண்டாவது ஈத்து தான். மொதல் ஈத்துக்கே ஆறு அஞ்சு எங்கள் மெயின்டெனன்ஸ்க்கே கறந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா பக்குவம் பண்ணிங்க, தீவனம் நல்லா வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க அம்மா கறந்த மாதிரி உங்களுக்கு வந்து பத்து லிட்ரு ஒரு வேலைக்கு கறக்கிற மாடு தாங்க. இது நல்லா அருமையான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. நீங்கள் எல்லா சூழ்நிலைக்கும் அது வந்து தாங்கி நல்லா வந்து உங்களுக்கு மேயும். அது மேய்ச்சலும் நல்லா நீங்கள் கரம்பில் கட்டினா கூட அது வந்து நல்லா மேயுங்க. அந்த அளவுக்கு நாங்கள் அதை ப ட்ரெயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏன் ட்ரெயின் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது மாடு நல்லா தானே மேய போகுது, நீ என்ன ட்ரெயின் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் இதை க கிடேரியாக வாங்கிட்டு வரும்பொழுது இது இருந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு டவுனு, டவுனுக்குள்ளே பண்ண வச்சுருக்காரு. அதில் இதுக்கு மேயவே தெரியாது. அதாவது அவர் வந்து தீவனம் வைக்கோல் இதை வச்சு தான் அவர் வந்து கன்னுக்குட்டியாக இருக்கும்போது வளர்த்துருக்காரு. நாங்கள் கொண்டு வந்துட்டு அதை மேய கட்டும்பொழுது மேயவே தெரியாது, மேயவே மேயாது. ஒரு மூணு மாதமாக மாடு வாயை வைக்கவே இல்லை பில்லில். வீட்டில் போய் போடுற வைக்கலை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு வைக்கிற தண்ணியை மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் கட்டி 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 இந்த அளவுக்கு அது மேயிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில். ஸோ வந்து அதனால தான் சொல்கிறேன் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால. இதே மாதிரி HF மாடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெயில் தாங்காமல் உங்களுக்கு இறைக்கும். அது எந்த ப்ராப்ளமும் இந்த மாட்டுக்கு இருக்காது. தண்ணி தீவனம் எல்லாத்துக்குமே நல்லா சிறப்பாக இருக்கும். வேணுன்றவங்க அந்த மா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கெடேரியாக வாங்கும்பொழுதே, அதாவது பல்லுப்பட்ட கெடேரியாக வாங்கும்போதே நாங்கள் வந்து முப்பது ரூபான்னு வாங்கினோங்க. இப்போ வந்து இந்த ரேட் வந்து எழுபதாயிரம்னு சொல்கிறோம். ஏன்னா அது வந்து முதல் ஈத்துலேயே ஆரஞ்சு கறந்துச்சு. இப்போ நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எட்டுக்கு குறையாது வேலைக்கு, அந்த அளவுக்கு கறக்கும். நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். உங்களுக்கு வேணும் பிடிச்சிருக்கு அப்படின்னா இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டங்க, குறிஞ்சிப்பாடி வட்டம், குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் நம்மளுடைய ஃபா வீடு இருக்குது. வேணுன்றவங்க டேரெக்டாக வந்து பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இந்த மாட்டில் கிடையாது. குறைங்கிறது இந்த மாட்டுக்கு இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine six double five seven double four three eight ஃபோருங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.